மதுரை உசிலம்பட்டி உசிலம்பட்டி அருகே அடிப்படை வசதிகளின்றி நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாம் கிராம மக்கள் பாதிப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உத்தப்பநாயக்கனூரில் உள்ள தனியார் மகாலில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் நான்கு பஞ்சாயத்துக்குட்பட்ட திம்மநத்தம், நடுப்பட்டி, கல்லூத்து, உத்தமநாயக்கனூர் ஆகிய பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களாக எழுதி வழங்கினார்கள். இம்முகாமில் பொதுமக்களுக்கு குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி உள்பட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை. மேலும் குறைவான எண்ணிக்கையிலேயே இருக்கைகள் போடப்பட்டதால் பெண்கள், முதியவர்கள் உட்பட பெரும்பாலானோர் காலை முதலே நின்று கொண்டே மனுக்களை வழங்கி சென்றனர். சிலர் கூட்டத்தை பார்த்து மனுக்களை வழங்காமல் திரும்பி சென்றனர். மேலும் முறையான தகவல் இல்லாததால் எத்துறைக்கு எந்த மனுவை வழங்குவது கிராம மக்கள் குழப்பத்துடன் வரிசையில் நின்றனர்.